வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி மண்டே நைட் ரால என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோங்க, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் எல்லாருக்குமே ஒரு சோகமான விஷயம், சில பேருக்கு இது சந்தோஷமான விஷயமா கூட இருக்கலாம். பட் ஆனால் எனக்கு ரொம்பவே சோகமான விஷயம், நேற்றுக்கு நம்ம சேனல் wrestling king tamil அதை பார்த்தீங்கன்னா 16 டேக்கு வந்து டெர்மினேட் பண்ணியிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அப்பீல் கொடுக்க சொன்னாங்க, அதில் ஃபெயில் ஆகிட்டேன். இனி 60 நாளைக்கு அப்புறம் தான் அதுலேயும் ஃபெயில் ஆகிட்டு அந்த சேனல் க்ளோஸ் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. நான் என்னத்தை சொல்ல, நான் இதுக்கு முன்னாடியே 1.5 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சு ஒரு புது சேனல் ஆரம்பித்து இப்போ தான் 50,000 லெவலுக்கு வந்தேன். மீண்டும் மீண்டும்னா உண்மையிலேயே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. எத்தனை தடவை தான் கஷ்டப்பட்டு சேனலை ஆரம்பித்து ஒரு வருஷத்துக்கு கழித்து மீண்டும் சஸ்பெண்ட் ஆகுது அப்படின்னா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணேன்னே தெரில. ரொம்ப கஷ்டம்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி, நான் உங்ககிட்ட சொல்ல முடியும், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ போடுறேன். யூடியூப்பால் முடிஞ்ச அளவுக்கு டெர்மினேட் பண்ணிட்டு போட்டு வருத்தமாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் மறக்காமல் சரி இந்த சேனலையாச்சும் நம்ம கண்டினியூ பண்ணுவோம், எதுக்கும் பைபாஸ்க்கு இருக்கட்டும்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். இப்போ அது யூஸ் ஆகுது. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். wrestling king tamil அது வராது, 60 நாளைக்கு சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. சாரி, 60 இல்லை 90 நாளைக்கு சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. மேபி 90 நாளைக்கு அப்புறம் வராமல் கூட போகலாம். அதனால் இதை ஃபாலோ பண்ணிக்க சொல்லிக்கோங்க.
இன்றைக்கி ஷோ ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸ் மூலியமாக தான் ஷோ ஆரம்பிக்கிறாங்க. கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஷோ வந்து என்ன சொல்கிறாருன்னா, இந்த இடத்துல இருக்கிற ரசிகர்கள் எல்லாருமே சோல்ட் அவுட் ஆகிருக்கிறீங்க, ராக்கோ அல்லது ரோமன் ரெயின்ஸோ யாரும் வரல, பட் ஆனால் இந்த அரங்கம் நிறைஞ்சிருக்குது, ரொம்ப சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் ராக்கு சொன்னதை நான் பற்றி கேட்டேன். அது மட்டும் இல்லாமல் ராக்கு ஒன்று மறந்துட்டான், நான் 1-on-1 challenge பண்ணால் அவன் அதை ரிஜெக்ட் பண்ணிட்டான். பட் பரவாயில்ல, டாக் டீம் மேட்ச்னாலும் ஓகே. செத் ரோலன்ஸ் நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த வாரம் நடக்க போகிற ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனுக்கு வரப்போகிறோம், அதில் உங்கள் ரெண்டு பேருடைய கேள்விக்கு நாங்கள் பதில் அளிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ் மற்றும் ராக் ரெண்டு பேருமே சேர்ந்து எங்களை எதிர்கொள்ளலாம் நீங்கள் நினைக்கிறது ரொம்பவே தப்பான விஷயம், மற்றும் உங்களை ரொம்பவே க்ளீனாக நாங்கள் வின் பண்ண போகிறோம். இப்போ என்னுடைய பார்ட்னரான செத் ரோலன்ஸை நான் அழைக்கிறேன்னு சொல்லிட்டு அவருடைய ஃப்ரெண்ட் மற்றும் பார்ட்னரான செத் ரோலன்ஸ் அழைக்கிறாரு. இதுக்கு முன்னாடி நம்ம சண்டை போட்டிருக்கிறோம், கரெக்ட் தான். பட் ஆனால் இந்த தடவை ராக்கை நம்ம எதிர்கொள்ள வேண்டிய நிலைமையில் இருக்கிறோம். ராக்கை பற்றி சொல்லணும்னா ராக் வந்து இப்போ டொயின் ஜான்சனாக இல்லை, இப்போ டயரியா ஜான்சனாக இருக்கிறான். அவன் ஒரு நோயாக இருக்கிறான். அந்த டயரியா ஜான்சனை wrestlemania வில் நம்ம வீழ்த்த போகிறோம். கண்டிப்பாக இந்த வாரம் நடக்க போகிற ஃப்ரைடே நைட்ஸ் மட்டும் நடக்கிற மூமெண்ட் ஹிஸ்ட்ரி மேக்கிங் மிராக்கல் மூமெண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி செத் ரோலன்ஸ் சொல்கிறாரு. செத் ரோலன்ஸ் சொல்கிறதெல்லாம் ஓகே, டொயின் ஜான்சனை டயரியா ஜான்சன் ஆக்கிட்டீங்களாப்பா. எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா இந்த செய்தி தான் ரொம்ப பாப்புலராக போயிட்டு இருக்கும் போல இருக்குது. இந்த வாரம் நடக்க போகிற ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனுக்கு கோடி ரோட்ஸ் மற்றும் செத் ரோலன்ஸ் ரெண்டு பேருமே வராங்கங்க. எதற்காகனா நம்ம ரோமன் ரெயின்ஸ் மற்றும் ராக்கோடைய சேலஞ்சை அக்செப்ட் பண்ணதுக்காக.
ஸோ அதுக்கப்புறமா போன வாரம் தான் டாமினிக் மிஸ்டீரியோ வந்து குந்தருக்கு இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை சேலஞ்ச் பண்ணியிருந்தார்ல, அதுக்கான ஒரு டெமோ மேட்ச்சு. எதுக்கு தான் குந்தரை பகச்சிக்கிட்டோம், எதுக்குடா குந்தர் கூட மோதணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து பார்க்குற அளவுக்கு பார்த்தீங்கன்னா குந்தர் வச்சு செஞ்சுட்டாரு. ஸோ குந்தர் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் ரொம்பவே க்ளீனாக வின் பண்ணியிருக்கலாம். ஆனாலும் உனக்கு ஆட்டம் காட்டுறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் தூக்கி போட்டு மிதித்து அதுக்கப்புறமா அவருடைய லாக்கை போட்டு அதில் டேப் அவுட் பண்ண வச்சு இதில் வின் பண்ண வச்சுருப்பார். இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா குந்தர் வந்து தான் யார் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா டாமினிக் மிஸ்டீரியோக்கு இன்றைக்கி நிரூபிச்சிட்டாரு. ஜட்ஜ்மெண்ட் டேலேருந்து எவனும் என்கிட்ட சாம்பியன்ஷிப்பை பிடுங்கணும்னு இதுக்கப்புறம் வரக்கூடாது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் பண்ணிட்டார் குந்தர். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் டேமேஜ் கண்ட்ரோல் டீம் வந்து இன்றைக்கி மண்டே நைட் ட்ராக் வந்திருக்கிறாங்களாம், அதை காட்டுறாங்க. ஸோ இதை பார்த்தோன்னே ஆடம் பீஸ் கேட்கார், நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்க, டேக் டீம் டைட்டிலுக்கான ஒரு நம்பர் 1 கண்டெண்டர் மேட்ச் இருக்குல்ல, அதை பார்க்கறதுக்காக வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு டொகாட்டா காய் சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி டொகாட்டா காய், நீ ஒரு ஆல்ரெடி நீ நல்லா தானே இருக்க அப்படின்னு கேட்கும்போது நான் நல்லா தானே இருக்கேன் அப்படின்னு பேசுகிறாங்க. அப்போ அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா சின்ஸ்கே நாக்கமுரா வராரு. நான் எதை பற்றி பேச வரேன்னு உங்களுக்கு தெரியும்ல, சின்ஸ்கே நீ எதை பற்றி பேச வர அப்படிங்கிறது தெரியுது, இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை பற்றி தானே, அதை பற்றி மேட்சோ அனௌன்ஸ்மெண்ட் நான் ஒன்று ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன், இன்றைக்கி கண்டிப்பாக அதை பற்றி சொல்கிறேன் சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு டாக் டீம் மேட்ச் இருக்குது. ஸோ இதில் வெற்றி பெற்றவங்க WB women's talk team டைட்டிலுக்கான நம்பர் 1 கண்டெண்டர் ஆவாங்க. ஸோ இந்த மேட்ச்சில் ஃபைனலி டோகி ஸ்ட்ராக் மற்றும் ஷைனா பெஸ்லர் தான் பார்த்தீங்கன்னா வெற்றி பெறாங்க. இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா உமன்ஸ் டாக் டீம் டைட்டிலுக்கான நம்பர் 1 கண்டெண்டராக பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு செலக்ட் ஆகிருக்கிறாங்க. இந்த மேட்ச்சில் இவங்க வின் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா டேமேஜ் கண்ட்ரோல் டீம் வந்துட்டாங்க. அப்போ டொகடாக்கா என்ன சொல்கிறாங்கன்னா, நெக்ஸ்ட் வீக் வந்து உங்களையும் அலற விட்டு ஆஸ்கா மற்றும் கேரிசைன் அவங்களுடைய உமன்ஸ் டாக் டீம் டைட்டில் ரீட்டைன் தான் பண்ண போகிறாங்க. என்ன நீங்கள் தோக்க போகிறீங்க அதை நினைக்கும் போது தான் வருத்தமாக இருக்குது. பரவாயில்ல, உங்களுக்கு தோல்விங்கிறது புதுசு இல்லை, ஆனால் எங்களுக்கு வெற்றிங்கிறது பழசாக போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி டொகடாகாய் பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு போயிருக்கிறாங்க. பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா டாமினிக் மிஸ்டீரியோ அடி வாங்கின பார்த்தா டேமியன் பீஸ், கவலைப்படாத, அவனை எதிர்க்கிறதுக்கு இன்னொருத்தன் நான் வச்சுருக்கேன், வேறு யாருமே இல்லை, ஜேடி மெக்டோனா நீ தான். நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற மண்டே நைட்ரால ஜேடி மெக்டோனா நீ இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பாக மோது குந்தர் கூட அப்படின்னு சொல்கிறாரு. அவர் இப்போ ஃபேஸை பார்க்கணுமே, என்னது நான் குந்தர் கூட மோதணுமா, உன்னால் முடியும்டா, உன்கிட்ட அந்த பவர் இருக்குது, கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க மாமி ரியா ரஃப்லே. ஸோ நெக்ஸ்ட் வீக் வந்து எங்களுக்குள்ள மேட்ச் இருக்குது. பட் ஆனால் இன்றைக்கி பெக்கிலிச்சுக்கும் நயா ஜாக்ஸுக்குமான அந்த சிங்கிள்ஸ் மேட்ச் பார்த்தீங்கன்னா இப்போ ஆரம்பிக்குது. உண்மையிலேயே நயா ஜாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டாமினேட்டரான உமன் ரெஸ்லர் அப்படிங்கிறத வீக்லி வீக்லி காட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ மேட்சும் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அனல் பறக்கிற மாதிரி தாங்க இருக்குது. உண்மையிலேயே விறுவிறுப்பாகவும் சூப்பராகவும் கொண்டு போகிறாங்க. இந்த மேட்சோட இடையிலே நான் போன வாரம் சொன்னோம்ல, பெக்கிலிச் வந்து போன வாரம் லீவ் மார்கனோட மேட்ச்சில் இடையில வந்த மாதிரி கண்டிப்பாக இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக லீவ் மார்கன் வந்து பெக்கிலிச்சோட மேட்ச்சில் இடையில வருவாங்கன்னு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குறுக்கால வந்துட்டாங்க இந்த கௌசிக். ஸோ இதை பார்த்துக்கிட்டு இருந்த பெக்கிலிச் பார்த்தீங்கன்னா
நீ ஏன்டி குறுக்கால வந்தேன்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க.
அப்போ அந்த நயா ஜாக்ஸ் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே துவம்சம் பண்ணிட்டாங்க. பேக் ஸ்டேஜில் பெக்கிலிச்சுக்கும் லீ மார்கனுக்கும் ஒரு பெரிய சண்டை ஏற்பட்டது. நீ ஏன் குறுக்கால வந்த அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாறி மாறி பேசிட்டு இருக்கிறாங்க. குறுக்கால வந்தல, சரி நெக்ஸ்ட் வீக் வந்து உனக்கும் எனக்கும் ஒரு மேட்ச் இருக்குது, தயாராக இருந்திருக்க லீவுன்னு சொல்லும்போது ஸோ பெக்கிலிச்சும் பார்த்தீங்கன்னா ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் வீக் பெக்கிலிச்சுக்கும் லீ மார்கனுக்கும் பார்த்தீங்கன்னா இதன் மூலயமா ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக இந்த வாரம் நடந்த ஸ்மாக்டவுனில் கன்ஃபார்ம் ஆயிருக்குது. இதை ரெண்டுத்தையுமே பார்த்துக்கிட்டே போனால் ரியா ரெஃப்ளே சிரிச்சுக்கிட்டே போகிறாங்க, சண்டை போடுங்க போடுங்க பார்க்கட்டும்னு. அதே மாதிரி குந்தர்கிட்ட இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பாக மோதுறதுக்காக ஒரு கான்ட்லெட் மேட்ச் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஆடம் பியர்ஸ் சொல்கிறாரு. இதில் ஃபார்மா இன்டர் கான்டினென்டல் சாம்பியனான சாமி ஜெயின் வந்து ஆட் ஆகிருக்கிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெக்கை இல்லாத ரெக்கோஷீட் இருக்கிறாரு. ஃபார்மா இன்டர் கான்டினென்டல் சாம்பியனான ஷின்ஸ்கே நாக்கமுரா, இவங்க 3 பேரும் ஃபார்மா இன்டர் கான்டினென்டல் சாம்பியன். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா சேலஞ்சராக இதுக்கு முன்னாடி இருந்த நம்ம பிரான்சன் ரீட், இப்போது நியூ சேலஞ்சராக இருக்கிற ஜேடி மெக்டானோ மற்றும் ஃபைனல் கண்டெண்டராக பார்த்தீங்கன்னா ஜாக் கேபிள், இவங்க 6 பேரும் பார்த்தீங்கன்னா இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பாக ரசல்மேனியாவில் குந்தர் கூட மோதணும்னு நினைக்கிறாங்க. பட் ஆனால் ஒருத்தர் தான் வெற்றி பெற முடியும். இவங்க 6 பேருக்குள்ளே நெக்ஸ்ட் வீக் வந்து ஒரு கான்ட்ராக்ட் மேட்ச் இருக்குது. இதில் வெற்றி பெறவங்க இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பாக ரசல்மேனியாவில் குந்தருக்கு அகேன்ஸ்டாக மோதுவாங்க அப்படிங்கிற மாதிரி அஃபிஷியலாக சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா ஒரு 6 பேரை கொண்ட ஒரு கான்ட்ராக்ட் மேட்ச் இருக்குது. கான்ட்ராக்ட் மேட்ச்சில் வின்னர் யாரோ அவங்க தான் குந்தர் கூட wrestlemania இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் மோத போகிறாங்க. ரொம்ப நாள் கழிச்சு அப்பாலோ குரூஸ் வந்திருக்காரு. பட் ஆனால் மோத போகிறது யார் பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டுடைய டெபியூட் மேட்ச் தான். நீண்ட நாளுக்கு அப்புறமா ஆண்ட்ராய்டே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ரால வந்து டெபியூட் மேட்சாக விளையாட போகிறாரு. அதுவும் யாரு கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் WWEல காணாமல் போன அப்பாலோ குரூஸ் கூட. இதுக்கு முன்னாடி அப்பாலோ குரூஸ்க்கும் ஆண்ட்ராய்டுக்கும் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்லாம் முன்னாடி காலத்தில் நடந்திருந்தாலும் இப்போ நடக்கிற மேட்ச் ஃப்ரெஷ் இல்லை. அதனால் இதில் ஆண்ட்ராய்டே பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றுட்டார். ஸோ நெக்ஸ்ட் பேக் ஸ்டேஜில் சாமி சைன் சொல்கிறாரு, நான் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் மேட்ச்சில் இருக்கிறேன், கண்டிப்பாக இந்த வருஷம் வெற்றி பெறுவேன்னு. அப்போ பின்னாடியோடய வந்த நம்மளுடைய ஐவர் என்ன சொல்கிறான்னா, இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் விட்டுதல்லு, இன்றைக்கி உனக்கும் எனக்கும் ஒரு மேட்ச் இருக்குல்ல, ஃபஸ்ட்டு நீ அதை ஃபோக்கஸ் பண்ணு, என்ன அதில் வெற்றி பெற முடியுமா அப்படிங்கிறத நீ பார்த்துக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. ஸோ இன்றைக்கி வந்து ஐவாருக்கும் சாமி சைனுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் இருக்குது அப்படிங்கிறது தெரிய வருது. அதே மாதிரி ஜட்ஜ்மெண்ட் டேக்கும் இம்பீரியக்குமான ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நடக்குது. பட் ஆனால் இது ஒரு நான் டைட்டில் மேட்ச் தான், நான் டாக் டீம் மேட்ச்சு. மேட்சை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே விறுவிறுப்பாக தான் கொண்டு போகிறாங்க. இதில் டேமியன் பீஸ் பார்த்தீங்கன்னா எப்படியாவது இந்த மேட்ச்சில் வின் பண்ணணும். ஏன்னா இன்றைக்கி ஒரு மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா தோற்று போயிட்டாங்க ஜட்ஜ்மெண்ட்டு. ஆனால் இந்த டாக் டீம் மேட்ச்சில் நம்ம வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே குறிக்கோளாக இருக்கிறாங்க. ஸோ அதனாலே என்னமோ தெரியல, இந்த மேட்ச்சில் ரொம்பவே க்ளீனாக பார்த்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் டே வந்து இம்பீரியம் டீமை பீட் பண்ணி வின் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் இம்பீரியம் டீம் வந்து இதுக்கப்புறமா டாக் டீம் டைட்டிலுக்காகவோ இல்லை வேறு ஏதாவதுக்காகவோ இதுக்கப்புறமா ஜட்ஜ்மெண்ட் டே கூட மோத முடியாது. ஏன்னா இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பாக இவங்க மோதலாம்ப்பா, ஆனால் இவங்க டாக் டீம் டேக்காக மோத முடியாது. பேக் சைடில் ட்ரூ மேக்கின்டர்கிட்ட கொடுக்குறாங்க. ட்ரூ மேக்கின்டர் என்ன சொல்கிறாருன்னா, இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது ஏன்னா வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணுறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஜே ஊசாவை நான் அலற விட போகிறேன். அதை தவிர்த்து இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. ரோமன் ரெயின்ஸ், ராக், கோடி ரோட்ஸ் இந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் தூர கெட்டுக்கிட்டுட்டு நீங்கள் என்னோடய விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா யார் என்ன ஆக போகிறான்னு தெரில, நான் நியூ சாம்பியன் ஆக போகிறது உறுதி. ஸோ அதனால் எல்லாருமே என்ன ஃபோக்கஸ் பண்ணி பாருங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ அதுக்கப்புறமா சாமி ஜெயினுக்கும் ஐவாருக்குமான அந்த சிங்கிள்ஸ் மேட்ச் பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்குது. எப்பா ரொம்ப நாள் கழிச்சு சாமி ஜெயின் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் நல்லா பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா வின்னும் பண்ணிட்டாரு. சாமி ஜெயின் இந்த மேட்ச்சில் வின் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜிலேருந்து அப்படியே ஓடி வராரு பிரான்சன் ரீட். அவரும் இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பாக நெக்ஸ்ட் வீக் இருக்கிறார்ல, ஓடி வந்து சாமி ஜெயினை பயங்கரமாக அட்டாக் பண்ணி அவருடைய ஃபினிஷரான சுனாமி அதை பார்த்தீங்கன்னா போட்டுருக்காரு. உண்மையிலேயே அது சுனாமி தாக்குதல் எப்படி ஒரு பயங்கரமான இம்பாக்டை க்ரியேட் பண்ணுவோமோ ஸோ அதே மாதிரி தான் இவரோட ஃபினிஷரும் பார்த்தீங்கன்னா அந்த சுனாமி அப்படிங்கிற ஃபினிஷர் வேறு லெவலில் இருந்திருக்குது. ஸோ இதில் சாமி ஜெயின் பார்த்தீங்கன்னா படுகாயம் அடைஞ்சிருக்காரு. பட் ஆனால் இன்றைக்கி சாமி ஜெயின் வந்து ஐவாரை பீட் பண்ணியிருக்கிறாரு. அதை முக்கியமாக நம்ம பார்க்கணும். ஸோ அதுக்கப்புறமா பேக் சைடில் இன்டர்கான்டினென்டல் சாம்பியனான குந்தர் வந்து நெக்ஸ்ட் வீக் என்ன வேணால் நடக்கலாம், யார் வேணாலும் என்ன சேலஞ்சு பண்ணலாம், யாருனாலும் நான் எதிர்கொள்றதுக்கு தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஜாக்கேபிள் வராரு. நான் தயாராக தான் இருக்கிறேன் உன் கூட மோதுறதுக்காக, பட் ஆனால் ஒரு வாரம் பொறுத்துக்க, நான் தான் மோத போகிறேன் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி குந்தர்கிட்ட ஜாக்கபிள் பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு போகிறாரு. ஜாக்கபிள் நீங்கள் வின் பண்ணால் நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம ஜே ஊசோ நம்ம மெயின் ஈவெண்ட் டைமுக்கு வந்துட்டோம். இன்றைக்கி மெயின் ஈவெண்ட் ட்ரூ மாக்கிண்டர் அலற விடுற நேரம். ட்ரூ மாக்கிண்டர் ரெடியாக இருந்துக்க, இன்றைக்கி நான் உன்னை வின் பண்ண போகிறேன். மெனி டைம் மோதிட்டேன், பட் நான் இதுக்கப்புறமா மோத மாட்டேன், ஏன்னா இன்றைக்கி தான் உன்னை வின் பண்ண போகிறோம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நாம தான் டிஎக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற நம்ம ஆசம் ட்ரூத் இருக்கிறாங்கல்ல, அவங்களும் நம்ம டிஐஒய் டீம் இவங்க எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா நம்ம டாக் டீம் டைட்டிலுக்காக ஆடம் பியர்ஸ் கிட்டேயும் ட்ரிபிள் ஹெச் கிட்டேயும் கேட்போம் அப்படின்னு சொல்லும்போது ஆர் ட்ரூத் வந்து பார்த்தீங்கன்னா தொமாசா சாம்பிட்ட கேட்காரு, நீ தானப்பா ட்ரிபிள் ஹெச் நீயே சொல்லுன்னு. அவர் சொல்கிற நான் நம்ம டிஎக்ஸ் இல்லை நாங்கள் டிஐஒய், ஆனால் நம்ம இந்த சிம்பிளை போட்டுட்டு நெக்ஸ்ட் வீக் வந்து கண்டிப்பாக டாக் டீம் டைட்டிலுக்கான சாம்பியன்ஷிப்பான ஆப்பர்ச்சுனிட்டியை கேட்போம் ட்ரிபிள் ஹெச் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி நெக்ஸ்ட் வீக் பெக்கி லிச்சுக்கும் லீவ் மார்கனுக்கும் ஒரு singles match, WWE women's tag team championship match பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் நடக்க போகுது. இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு காண்ட்லெட் மேட்ச் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பாக 6 பேருக்கு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட் வீக் நடக்க போகுது. பட் ஆனால் இன்றைக்கி நம்ம மெயின் ஈவெண்ட் டைமுக்கு வந்துட்டோம். ட்ரூ மாக்கிண்டர் வர்சஸ் சாமி சைனுக்கான ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச்சு, சாரி ஜே ஊசோக்கான சிங்கிள்ஸ் மேட்ச்சு. இந்த மேட்ச்சில் ஜே ஊசோவை அலற விடுறாரு ட்ரூ மாக்கிண்டர். பட் இருந்தாலும் ஜே ஊசோ தாங்கி பிடிச்சி இந்த மேட்ச்சில் எப்படியாவது வெற்றி பெற்றணும் அப்படின்னு துடிக்கிறாரு. இந்த மேட்ச்சில் ஜே ஊசோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாமே முடிச்சு ஃபினிஷ் ஆக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணும்போது அந்த இடத்துக்கு வாராரு நம்மளுடைய சோலோ சிகாவா. என்ன ஒரு ஆத்திரம் இந்த கரடிக்கு. சோலோ சிகாவை பார்த்தோன்னா செமையாக பார்த்தீங்கன்னா ஜே ஊசோவும் அட்டாக் பண்ணுறாரு. அப்போ அந்த நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸ் வராரு. சோலோ சிகாவா
சோலோசிக்காவை எப்படியாவது இந்த மேட்ச்சில் வந்து டிஸ்கிரைப் பண்ணணும். அதை நினச்ச மாதிரி சோலோசிக்காவை பேக் ஸ்டேஜில் அப்படியே அடிச்சுக்கிட்டே பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜுக்கு போயிட்டார் கோடி ரோட்ஸு. அதே மாதிரி இப்போ நம்ம ட்ரூ மாக்கிண்டர் பார்த்தீங்கன்னா ஃபினிஷர் போடும்போது அதை கிக் அவுட் பண்ணிவிட்டு 3 சூப்பர் கிக்கை பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சாமி நம்ம ஜே ஊசோ போட்டு ஸ்பீரை போட்டு இந்த மேட்ச்சில் வின் பண்ணலாம் அப்படின்னு ட்ரை பண்ணும்போது அப்போ பார்த்தீங்கன்னா நோ ஈட் அப்படிங்கிற டிஷர்ட்டை போட்டுட்டு ஜெமி ஊசோ வந்துட்டார். எப்படா நான் இருக்கும்போது நீ வின் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இந்த வாய்ப்பை பயன்படுத்திட்ட ட்ரூ மாக்கிண்டர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே க்ளீனாக பார்த்தீங்கன்னா மீண்டும் ஜே ஊசோவை வின் பண்ணிட்டார். இந்த மேட்ச்சில் ட்ரூ மாக்கிண்டர் தான் வெற்றி பெற்றிருக்கார். இப்போ ஜே ஊசோ டயர்டாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஜெமி ஊசோ சேர் எடுத்துகிட்டு அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு ட்ரை பண்ணும்போது அந்த இடத்துக்கு த விஷனலி செத்ரோன்ஸ் வராரு. செத்ரோன்ஸ் வர்றது போகிறது எல்லாருமே பார்த்துட்டு இருக்கிற ட்ரூ மாக்கிண்டர் கடுப்பாயிட்டாரு. ஏன்டா நம்ம வேர்ல்டு டைட்டிலுக்காக ஸ்டோரி லைன் போயிட்டு இருக்கோம், நீ பேசாமல் இருக்கிறேன்னு சொல்லிட்டு இவர் ஜெமி ஊசோவை அட்டாக் பண்ணிட்டு இருக்காரா. ட்ரூ மாக்கிண்டர் பின்னாடியோடி போய் பார்த்தீங்கன்னா செத்ரோன்ஸ்க்கு ஒரு கிளைம் ஓரை போட்டுட்டு ஃபஸ்ட்டு நம்ம கதையை பாரு, அதுக்கப்புறமா மற்றவங்க கதையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சிக்கு நேராகவே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக திட்டு திட்டுன்னு திட்டிட்டு அவருடைய வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்பை செத்ரோன்ஸோட மூஞ்சிலே கட்டிட்டு இதை பாரு, இதை நான் கொஞ்ச நாளில் வின் பண்ண போகிறேன், கடைசியாக நீ வச்சுக்க, கொஞ்ச நாள் தான் நான் வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ராவை முடிக்கிறாங்க. இன்றைக்கி ராவை பொறுத்த வரைக்கும் நினைத்து பார்த்ததை விட கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ், இதான் நம்ம wrestling king tamil. பல சேனல் போயிட்டு போயிட்டு வரலாம், பட் ஆனால் உங்கள் ஆதரவு மட்டும் குறையாதுன்னு நினைக்கிறேன். அதனால் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.